நீலகிரி மாவட்ட மக்களுக்கு இனிய வணக்கம். நான் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிபதி மற்றும் தமிழ்நாடு சட்டப்பணி ஆணைக்குழு நீலகிரி மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழுவின் செயலாளராக வரும் 14/9/2024 அன்று தேசிய மக்கள் நீதிமன்றம் எல்லா நீலகிரி மாவட்டத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களிலும் நடைபெறுவதை குறித்து அறிவிப்பு வெளியிடுகிறேன். இதில் இந்த தேசிய மக்கள் நீதிமன்றம் என்பது மாண்பமை உச்சநீதிமன்றம் மற்றும் மாண்பமை உயர்நீதிமன்றம் இணைந்து, நமது சென்னை உயர்நீதிமன்றம் இணைந்து தேசிய சட்டப்பணி ஆணைக்குழு மற்றும் நமது மாநில சட்டப்பணி ஆணைக்குழு, கூடுதலாக நீலகிரி சட்டமன்ற சட்ட உதவி மையம் மற்றும் சட்டப்பணி ஆணைக்குழு ஆகியோர் இணைந்து இந்த தேசிய மக்கள் நீதிமன்றம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த 14/9/2024 அன்று காலை 10 மணி அளவில் தொடங்கி நடைபெறக்கூடிய இந்த மக்கள் நீதிமன்றம் என்பது நீலகிரி மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வட்ட நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளில் சமரசமாக பேசி தீர்வு காணும் பொருட்டு இந்த தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறுகின்றது. தேசிய மக்கள் நீதிமன்ற நடைபெறும் பொழுது அனைத்து விதமான வழக்குகளும் எடுத்துக்கொள்ளப்படும். ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளும் எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் வங்கி கடன் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீலகிரி மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு அலுவலகத்தில் ப்ரீ லிட்டிகேஷன், அதாவது வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே அந்தந்த வங்கிகள் அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி அவர்களின் தலைமையில் இங்கு நீலகிரி மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெறுகின்றது. இதில் தங்களுக்கு ஏதாவது வங்கி சம்பந்தப்பட்ட வழக்குகள், வங்கிக்கு திருப்பி செலுத்த வேண்டிய கடன் தொகை அல்லது வங்கி சம்பந்தப்பட்டு நீங்கள் பணம் செலுத்தி அது சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது இருக்குமாயின் நீலகிரி மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெறும் மக்கள் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடைபெறும் இந்த மக்கள் நீதிமன்ற அமர்வுகளில் தங்களுடைய வழக்குகளை நீங்கள் சமரசமாக பேசி தீர்த்து கொள்ளலாம். மேலும் வங்கி வழக்குகள் அல்லாது குடும்ப நல வழக்குகள், நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட், மாற்றுமுறை ஆவண சட்டம், செக்கு வழக்குகள், காசோலை வழக்குகள், பாக பிரிவினை கோரும் வழக்குகள், பணம் கோரி கடனுறுதி சீட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகள், பாதை கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள உரிமையியல் வழக்குகள், வேறு விதமான உரிமையியல் வழக்குகள் அனைத்தும் நிலுவையில் இருக்கக்கூடிய, நீண்ட நாட்கள் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்தும் இந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் சாலை விபத்தில் ஏற்பட்ட காயங்களுக்காக நஷ்டஈடு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள MCOP வழக்குகள், சாலை விபத்தில் ஏற்பட்ட மரணம் அது குறித்து வாரிசுதாரர்களால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நஷ்டஈடு கோரும் மனுக்கள், இவை நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள், நீண்ட காலம் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள், இந்த வழக்குகள் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். தங்களுக்கு ஏற்பட்டுள்ள காயங்கள் குறித்த ஊனத்தை, நிரந்தர ஊனத்தை குறித்து நிர்ணயம் செய்ய மருத்துவ குழு மாண்பமை மாவட்ட நீதிபதியுடன் அமர்ந்து 14/9/2024 அன்று நடைபெறும் இந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் சமரசமாக காப்பீட்டு நிறுவனத்தோடு பேசி தீர்த்து வைக்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய வழக்குகளில் குறிப்பாக Protection of Women from Domestic Violence Act, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை குறித்து மனைவி கணவன் மீதும் அவர்களுடைய உறவினர்கள் மீதும் தொடுக்கப்பட்டுள்ள வழக்குகள் சமாதானமாக சமரச தீர்வின் அடிப்படையில் பேசி அது குறித்த வழக்குகளும் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது சமாதானமாக பேசி தீர்வு காணும்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் நடைபெறும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இதே கணவன் மனைவிக்கிடையே ஜீவனாம்சம் கோரும் வழக்குகளும் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் சமரசத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அது சமரசமாக பேசி தீர்த்து கொள்ளலாம் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேறு அரசாங்கத்திற்கு மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்குகளில் சமரச தீர்வு காணும் பொருட்டு அவ்வாறான வழக்குகளும் அது உரிமையியல் வழக்குகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த வழக்குகளும் சமரசத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு சமரசத்திற்காகவே பிரத்யேகமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிபதிகளும் தனித்தனி அமர்வாக வரையறுக்கப்பட்டு அந்த அமர்வு முன்பாக வழக்காடிகள் தங்களுடைய வழக்கறிஞர்களுடன் ஆஜராகி தங்கள் சமரச தீர்வுகள் பொறுத்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து சமரச தீர்வு காணலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டத்தில் அமைந்துள்ள நீதிமன்றங்களான குன்னூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், குன்னூர் சார்பு நீதிமன்றம், குன்னூர் ஃபாஸ்ட்ராக் விரைவு நீதிமன்றம் ஆகியவற்றில் உள்ள வழக்குகளுக்கு அந்தந்த நீதிபதிகளே அமர்வு தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அமர்வு அமர்ந்து அங்கு நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தையும் நீங்கள் சமரசமாக தீர்வு காணும் பொருட்டு 14/9/2024 அன்று தனித்தனி அமர்வுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் நிலுவையில் உள்ள தங்களுடைய வழக்குகளில் குறிப்பாக காசோலை வழக்குகள் என்று தனியாக அமர்வு உள்ளது. காசோலை வழக்குகள் குறித்து தாங்கள் சமரசம் பேசி தீர்வு காணலாம் என்றும், வங்கி வழக்குகள் ஏதாவது இருக்குமாயின் சமரசமாக பேசி தீர்வு காணலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் கோத்தகிரி வட்டத்தில் உள்ள நீதிமன்றத்தில் உள்ள நிலுவையில் உள்ள வழக்குகள் கோத்தகிரி வட்டாரத்தில் உள்ள மக்கள் குன்னூரில் அமரக்கூடிய குன்னூர் குற்றவியல் நடுவர் நீதிபதி மூலமாக முன்பாக உள்ள அமர்வில் கலந்து கொண்டு சமரசமாக தங்களுடைய வழக்குகளை தீர்த்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கூடலூர் வட்டம் அமைந்துள்ள கூடலூரில் உள்ள கூடலூர் வட்ட சட்டப்பணி ஆணைக்குழு தலைவர் சார்பு நீதிபதி, மேலும் குற்றவியல் நடுவர் நீதிபதி 2 அமர்வு அங்கு கூடலூரில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கூடலூரில் உள்ள 2 அமர்வுகளையும் உரிமையியல் வழக்குகள், குற்றவியல் வழக்குகள் மற்றும் காசோலை வழக்குகள், குடும்ப நல வழக்குகள், ஜீவனாம்ச வழக்குகள் இவை அனைத்தும் எடுத்துக்கொள்ளப்படும். குறிப்பாக சாலை விபத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டீட்டு வழக்குகளும் எடுத்துக்கொள்ளப்படும். அது சமரசமாக காப்பீட்டு நிறுவனத்தோடு பேசி தீர்த்து கொள்ளலாம், சமரசமாக தீர்த்து கொள்ளலாம். உடனடியாக தீர்வு அது குறித்த தீர்ப்பும் அன்றைய தினமே தட்டச்சு செய்யப்பட்டு வழக்காடிகளிடம் கையொப்பம் பெற்று அது அந்த தீர்வின் நகல் வழக்காடிகள் வசம் ஒப்படைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் பந்தலூரில் உள்ள குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்பாக தனி அமர்வு, பந்தலூரில் உள்ள வட்ட சட்டப்பணி ஆணைக்குழு அதன் அலுவலர்கள் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிபதி தனி அமர்வாக 14/9/2024 அன்று தேசிய மக்கள் நீதிமன்றம் தனி அமர்வாக பந்தலூர் வட்டத்தில் நடைபெறுகிறது. பந்தலூர் வழக்காடிகள் மேற்சொன்ன பந்தலூர் குற்றவியல் நடுவர் நீதிபதி அமர்வு முன்பாக ஆஜராகி தங்கள் வழக்கறிஞர்களுடன் தங்கள் வழக்குகள் குறித்து தீர்வு காணலாம், சமரச தீர்வு காணலாம் என்றும், காசோலை வழக்குகள் DVC protection of women from domestic violence act பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம் குறித்த வழக்குகள் இவை மற்றும் இதர வழக்குகள் அங்கு தீர்வு காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் 14/9/2024 அன்று மாவட்ட அளவில் நீலகிரி மாவட்ட நீதிமன்றத்தில் 4 அமர்வுகள் உள்ளது. தனித்தனி அமர்வுகள். ஒவ்வொரு அமர்வும் வெவ்வேறு வகையான வழக்குகளை சமரச தீர்வு காணும் பொருட்டு 14/9/2024 அன்று காலை 10 மணி அளவில் கூடி அந்த வழக்காடிகள் நேரடியாக அந்தந்த அமர்வுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சமரச தீர்வு காணும் பொருட்டு சமரச பேச்சுவார்த்தை மற்றும் அதற்கான சமரச தீர்வும் காணப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் குறிப்பாக நீலகிரி மாவட்ட மாண்புமிகு முதன்மை மாவட்ட நீதிபதி மற்றும் கூடுதலாக அவருடன் மருத்துவர் ஒருவர் அமர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அமர்வில் சாலையோரம் ஏற்படும் சாலை விபத்தில் ஏற்படும் காயங்கள் மற்றும் இறப்பு சம்பந்தமாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள MCOP வழக்குகள் சமரச தீர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு சமரச தீர்வு கண்டு அன்றைய தினமே 14/9/2024 அன்றே தீர்வு காணப்பட்டு அந்த தீர்ப்புக்கான தீர்ப்பும் தட்டச்சு செய்யப்பட்டு வழக்காடிகளிடம் கையொப்பம் பெற்று உடனடியாக வழக்காடிகளுக்கு வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 14/9/2024 அன்று நடைபெறும் இந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி நீண்ட கால நிலுவையில் உள்ள தங்களுடைய வழக்குகளை சமரச தீர்வின் அடிப்படையில் தீர்த்து கொண்டு விரைவான நீதியை பெற நீலகிரி மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.